வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சிங்களா, நான் உங்கள் ராஜிலா ரிஜ்வானத்தை. நாம் இப்போ பார்க்க போகிற கதை திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியக்கூடிய ரா அமலா அவர்கள் எழுதிய தேவதை அப்படிங்கிற கதையைத்தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அம்மா அம்மா அப்படி சொல்லிக்கிட்டே மேகலா வேகமாக வீட்டுக்குள்ளே ஓடி வர்றா. அவங்க அம்மா அங்கே இருந்த சோஃபாவில் உட்காந்து புத்தகம் படிச்சுட்ருக்காங்க. அம்மா இங்கே வாங்க, பாப்பா வந்து பாருங்க அப்படின்னு ஆச்சரியமாக கூப்பிட்றா. ஏன் என்னாச்சு அப்படின்னு அம்மா கேட்டுக்கிட்டே பாப்பாவை பார்க்க வர்றாங்க. பாப்பாவை வாயை திறக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மேகலா கண்ணடிக்கிறா. அம்மா வாயை திறக்க சொல்கிறாங்க. ஆனால் பாப்பா வாயை பொத்திக்கிட்டா. அம்மாவும் மேகலாவும் கிச்சு கிச்சு காட்டுறாங்க. அப்பையும் அவள் வாயை திறக்காம வாயை இறுக்கமாக மூடிக்கிட்டா. கொஞ்ச நேரத்தில் அவளாலே சிரிப்பை அடக்க முடியலை. கேட்க கேட்கன்னு சிரிச்சுக்கிட்டே வாயை திறந்துட்டா. அப்போ தான் பார்த்தா மேவரிசையில் இருந்த ஒரு பல்ல காணா. அட உன் பல்ல எங்கே, காக்கா தூக்கிட்டு போயிடுச்சா அப்படின்னு அம்மா சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க. உடனே பாப்பா அவள் கையிலேருந்து அந்த பல்லை காட்டுறா. அவளுக்கு வெக்கம் வேற, நெளிஞ்சிக்கிட்டே காட்டுறா. பல்லு உளுந்துருச்சுமா அப்படின்னு. பாப்பா உன் பல்லை கொடு, அதை கூரையில் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. ஆனால் நம்ம பாப்பா எப்படியாப்பட்ட ஆள், தரமாட்டேன்ட்டா. ஆ நான் தரமாட்டேன், இதை தலையாணைக்கு அடியில் வச்சு படுத்தோம்னா தேவதை வருவாங்க, தேவதை வந்து பல்லை எடுத்துக்கிட்டு காசு வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறா. இது யாரோ அவளோட ஃப்ரெண்ட்ஸு சொன்ன வார்த்தை போல். அப்படியா அப்படின்னு அம்மா ஆச்சரியமாக கேட்டாங்க. அதே மாதிரி நைட்டு படுக்கிறப்ப பாப்பா என்ன செஞ்சா தெரியுமா? தலையாணைக்கு அடியில் அந்த பல்லை வச்சுட்டு படுத்துட்டா. அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. பாப்பா சீக்கிரமாக எந்திரிச்சா. எந்திரிச்ச உடனே மொதல் வேலையாக தலையாணையத்தையும் தூக்கி பார்த்தா. பார்த்தா அங்கே பல்ல காணா. பல்லு இருந்த இடத்துல என்ன இருந்துச்சு தெரியுமா? ஒரு அஞ்சு ரூபா இருந்துச்சு. பாப்பாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அம்மா அம்மான்ட்டு சந்தோஷமாக கத்திக்கிட்டே போகிறா. அம்மா தேவதை வந்து காசு வச்சிருக்கு பாரேன் அப்படின்னு சொல்லி அந்த காசை காட்டுறா. உடனே அவங்க அம்மா அட ஆமாம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அம்மா தேவதை வந்தாங்களா, நீங்கள் பார்த்தீங்களா, என்ன எழுப்பியிருக்கலாம்ல, நானும் தேவதையை பார்த்துருப்பேன்ல அப்படின்னு ஆசையாக கேட்குறா. உனக்கு காசு வச்ச தேவதையை இப்போ நீ பார்க்கணுமா அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா, எங்கே அந்த தேவதை அப்படின்னு ஆர்வமாக கேட்டா. அப்படியா, வா போகலாம், நான் உனக்கு தேவதையை காட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா என்ன செஞ்சாங்கன்னா பாப்பாவோட கண்ணை மூடிக்கிட்டாங்க. அப்படியே மெதுவாக கொஞ்சம் தூரம் கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க.
இதோ இவங்க தான் உன்னோட தேவதை, இவங்க தான் உனக்கு காசு வச்சாங்க அப்படின்னு அந்த தேவதையோட கையை பிடிச்சிட்டு இந்த பாப்பா கையில் கொடுத்துட்டு கையை எடுத்துடுறாங்க. பார்த்தா அது யார் தெரியுமா? பாப்பா கண்ணை முழிச்சு பார்க்குறா. அங்கே நின்றுட்டு இருந்தது அவளோட அக்கா மேகலா. ஐ அக்கா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிட்டா. என் தேவதையை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கத்துனான். என்ன பட்டாம்பூச்சிகளா, இந்த தேவதை கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.